You're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are
Kanakadhara, தமிழகத்தில் வந்து தற்போது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளது. மேலும் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக 10 தினங்களுக்கு முன்பாகவே குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை பகுதி வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக பருவமழைக்கு முன்பாகவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் கணிசமாக உயர்ந்த நிலையில் தற்போது பெய்து வரும் பருவமழை காரணமாக மேலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய இரண்டாவது பெரிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணை வந்து 62 அடி உயரம் கொண்ட அணை வந்து தற்போது 57 அடி நீர் நிரம்பியுள்ளது. அணைக்கு வந்து தொடர்ந்து 900 கனஅடி வீதம் நீர்வரத்து வந்து கொண்டிருந்த நிலையில் வந்து மீண்டும் அணை நீர்வரத்து குறைந்த நிலையில் மீண்டும் தற்போது அணை நீர்பிடிப்பு பகுதியில் வந்து பெய்த தொடர் கனமழை காரணமாக வந்து மீண்டும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக தற்போது இன்று காலை வரை அணை செண்பகத்தோப்பு அணைக்கு மட்டும் 375 கனஅடி நீர் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. மேலும் அணை வந்து 57 அடி நீர் நிரம்பியிருப்பதால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணைக்கு வரும் 375 கனஅடி நீரை உபரிநீர் கால்வாய் வழியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் திறந்து விடப்பட்டுள்ளனர். மேலும் மற்றொரு அணையான மிருகண்டா அணை வந்து 22 அடி உயரம் கொண்ட அணை. இந்த அணை வந்து 18 அடி நீர் நிரம்பி இருக்கிறது. அணைக்கு வந்து தற்போது 70 அடி கன அடி நீர் நிரம்பி இருப்பதால் 70 கன அடி நீரை உபரிநீர் கால்வாய் வழியாக தற்போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் திறந்து விட்டனர். இந்த செண்பகத்தோப்பு அணை மற்றும் மிருகண்டா அணையில் வந்து திறக்கப்பட்டிருக்கும் நீரானது தற்போது கமண்டல நாகநதி மற்றும் செய்யாற்றில் வந்து பாய்ந்து ஓடுவதால் கமண்டல நாகநதி மற்றும் செய்யாற்றில் வந்து தற்போது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள போலூர், ஆரணி, சேத்துப்பட்டு, செய்யார், வெம்பாக்கம், வந்தவாசி, பரகமல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள சுற்றுவட்டார கிராமப்புறங்களில் உள்ள 270க்கும் மேற்பட்ட ஏரிகள் தற்போது நிரம்பி வழிய தொடங்கியுள்ளது. மேலும் நிரம்பி வழியும் ஏரியில் வந்து தற்போது ஏராளமான பொதுமக்கள் உற்சாகமாக குளித்து வருகின்றனர். ஏரிகள் நிரம்பி வழிவதால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியில் உள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.